இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகளின் பிரகாரம் தேசிய மக்கள் சக்தி நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை கைப்பற்றி வரலாற்று சாதனையை படைத்துள்ளது. நேரடி வாக்களிப்பின் மூலம் நூற்று நாற்பத்தொரு ஆசனங்களையும் தேசிய பட்டியல் மூலம் பதினெட்டு ஆசனங்களையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தேசிய பட்டியல் அடங்கலாக நூற்று நாற்பத்தி ஐந்து ஆசனங்களை கைப்பற்றி சாதனை படைத்தது. எனினும் அந்த எண்ணிக்கையையும் தாண்டி தேசிய மக்கள் சக்தி இந்த முறை நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. வாக்கு எண்ணிக்கை நிலவரப்படி ஒவ்வொரு கட்சியும் பெற்ற வாக்குகள் மற்றும் நாடாளுமன்ற ஆசனங்களின் விவரங்களை பார்க்கின்ற போது தேசிய மக்கள் சக்தி அறுபத்தி எட்டு லட்சத்து அறுபத்து மூவாயிரத்து நூற்று எண்பத்தி ஆறு வாக்குகளை பெற்று நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி பத்தொன்பது லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து எழுநூற்று பதினாறு வாக்குகளை பெற்று நாற்பது ஆசனங்களை பெற்றுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணி ஐந்து லட்சத்து எண்ணூற்று முப்பத்து ஐந்து வாக்குகளை பெற்று ஐந்து ஆசனங்களை பெற்றுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியானது மூன்று லட்சத்து ஐம்பதாயிரத்து நானூற்று இருபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களை பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியானது இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று பதிமூன்று வாக்குகளை பெற்று எட்டு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. சர்வஜன அதிகாரம் கட்சியானது ஒரு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்து ஆறு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளது. ஐக்கிய ஜனநாயக குரலானது எண்பத்து மூவாயிரத்து நானூற்று எண்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கிறது. வேறு கட்சிகளை பொறுத்தவரையில் ஒன்பது லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரத்து ஐநூற்று முப்பத்து மூன்று வாக்குகளை பெற்று ஒன்பது ஆசனங்களை பெற்றிருக்கின்றன. இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் அடிப்படையில் தேசிய பட்டியல் ஆசனங்களுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதன்படியே தேசிய மக்கள் சக்தி அறுபத்தி எட்டு லட்சத்து அறுபத்தி மூவாயிரத்து நூற்று எண்பத்தி ஆறு வாக்குகளை பெற்றுக் கொண்டதுடன் மொத்த வாக்களிப்பில் அதன் பங்கு அறுபத்தொரு புள்ளி ஐந்து ஆறு வீதமாக கணிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய நாடாளுமன்ற தேர்தலில் நூற்று நாற்பத்தொரு ஆசனங்களை பெற்றுக்கொண்ட தேசிய மக்கள் சக்திக்கு பதினெட்டு தேசிய பட்டியல் ஆசனங்கள் கிடைத்துள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தி பத்தொன்பது லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து எழுநூற்று பதினாறு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளதுடன் அது மொத்த வாக்களிப்பில் பதினேழு புள்ளி ஆறு ஆறு வீதம் என்று கணிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் முப்பத்து ஐந்து ஆசனங்களை பெற்றுக்கொண்ட ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஐந்து தேசிய பட்டியல் உறுப்புரிமைக்கான அனுமதி கிடைத்துள்ளது. இதேவேளை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசிற்கு இரண்டு ஆசனங்கள் கிடைத்திருக்கின்ற நிலையில் ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் கிடைத்துள்ளது. இருந்தபோதிலும் இந்த தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர்த்து ஏனைய அனைத்து தமிழர் பகுதிகளையும் தேசிய மக்கள் சக்தியே கைப்பற்றியுள்ளது. கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொன்னூற்று ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து வாக்குகளை இலங்கை தமிழரசு கட்சி பெற்றுக் கொண்டது. ஆனால் அது தவிர இதர தமிழர் பகுதிகளை தேசிய மக்கள் சக்தி கட்சி கைப்பற்றியுள்ளது. மலையக தமிழர்கள் அதிகம் வாழுகின்ற நுவரெலியா மாவட்டத்திலும் தேசிய மக்கள் சக்தி ஆதிக்கம் செலுத்தியுள்ளதுடன் இரண்டாவது இடத்தை ஐக்கிய மக்கள் சக்தியும் மூன்றாவது இடத்தை ஐக்கிய தேசிய கட்சியும் கைப்பற்றியுள்ளன. அதேபோன்று மலையக மக்கள் சிறந்து வாழுகின்ற கண்டி, மாத்தளை, ரத்னபுரி, கேகாலை, பதுளை, களுத்துறை உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் தேசிய மக்கள் சக்தி ஆதிக்கம் செலுத்தியுள்ளது. குறிப்பாக இலங்கையின் பாராளுமன்ற தேர்தலில் முதல் முறையாக தமிழர் பகுதியில் தேசிய மக்கள் சக்தி கட்சியானது முன்னிலை வகிக்கின்றது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களை இணைக்கின்ற வகையில் யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதி அமைந்திருக்கின்றது.
இலங்கை தமிழரசுக் கட்சி வசம் கடந்த முறை காணப்பட்ட யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டம் இந்த முறை தேசிய மக்கள் சக்தி வசமாகியுள்ளது. மன்னார், வவுனியா மற்றும் முல்லைத்தீவு ஆகிய மூன்று நிர்வாக மாவட்டங்கள் அடங்கிய தேர்தல் மாவட்டமாக வன்னி தேர்தல் மாவட்டம் விளங்குகின்றது. கண்டி மாவட்டத்தில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்னிலை வகித்திருந்தது. ஆனால் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபது தேர்தலில் நான்காம் இடத்தை பெற்றிருந்த தேசிய மக்கள் சக்தி முதலாம் இடத்தை பிடித்துள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வசம் காணப்பட்ட நுவரெலியா மாவட்டமானது இந்த முறை தேசிய மக்கள் சக்தி வசமாகியுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி எழுபத்து ஒன்பதாயிரத்து நானூற்று அறுபது வாக்குகளை பெற்று முன்னிலை வகித்தது. அத்தோடு இந்த முறை அந்த வாக்கு விகிதம் அதிகரித்துள்ளது. அத்துடன் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாம் இடத்தை தன்வசப்படுத்திய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி இந்த முறை எந்தவிதமான ஆசனங்களையும் பெற்றுக்கொள்ளாது பின்னடைவை சந்தித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி இரண்டாம் இடத்தை இந்த முறை பெற்றுக் கொண்டதுடன் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மூன்றாம் இடத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் வாக்கு வங்கி கடந்த நாடாளுமன்ற தேர்தலுடன் ஒப்பிடுகையில் இந்த முறை அதிகரித்துள்ளதையும் அவதானிக்க முடிகின்றது. திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முதலிடத்தை பெற்றுக்கொண்ட ஐக்கிய மக்கள் சக்தி இந்த முறை பின்னடைவை சந்தித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி முன்னிலை பெற்றதுடன் ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டாம் இடத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. மூன்றாம் இடத்தை கடந்த முறை பெற்றுக்கொண்ட இலங்கை தமிழரசுக் கட்சி அதே மூன்றாம் இடத்தை இந்த முறையும் பெற்றுக் கொண்டது. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாம் இடத்தை பெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இந்த முறை பாரிய பின்னடைவை திருகோணமலை மாவட்டத்திலும் எதிர்நோக்கியுள்ளது. இலங்கையின் தமிழர் பகுதிகளில் இதுவரை காலமும் தமிழ் அரசியல் கட்சிகள் முன்னிலை வகித்து வந்த நிலையில் வரலாற்றில் முதல் தடவையாக பெரும்பாலான தமிழர் பகுதிகளில் தேசிய கட்சியாக விளங்குகின்ற புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது. குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இதுவரை நடந்த அனைத்து தேர்தல்களிலும் தமிழ் கட்சிகளே வெற்றி பெறுவது வழக்கமானது. எனினும் மத்தியை ஆட்சி செய்யும் கட்சியொன்று இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பாலான தமிழர் பகுதிகளில் வென்றுள்ளது. மாற்றத்தை ஏற்படுத்த விரும்பிய தென்னிலங்கை மக்களோடு வடக்கு கிழக்கு தமிழ் மக்களும் அந்த மாற்றத்தை விரும்பியிருக்கின்றார்கள் என்பதுதான் இந்த தேர்தல் முடிவுகளில் வெளிவந்த மிக தெளிவான விடயம் என்கின்றார்கள் அரசியல் ஆய்வாளர்கள். குறிப்பாக தமிழர் பிரதேசங்களில் உள்ள அரசியல் விரக்தி நிலைமையை காட்டுகின்றது. அவர்கள் தமது பிரதிநிதிகளை ஏதாவது ஒரு காரணத்திற்காக அவர்கள் மீது ஆத்திரத்தை அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார்கள் என்றே அரசியல் கணிப்புகள் கூறுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.